ஓம் துருவந்தே ராஜா வர்ணோ துருவந்தேஜோ பிரகஸ்பதிகி துருவந்த இந்திரச்சாங்கிரமாயாத்ரயாம்.
Hello, wish you happy married life. Thank you sir. இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக நிறைய சதி நடக்குது. இன்விடேஷன் இல்லாம யாரையும் உள்ள விடாதீங்க. மீறி யாராவது வந்தா அடிச்சு வெளியே அனுப்புங்க. இது கலெக்டர் அம்மாவோட உத்தரவு. Okay sir.
சர்வம் நமே ஸ்வாஹா சர்வம் தமேம
யார் நீ? சந்தியாவை பார்க்கணும். இன்விடேஷன் இருக்கா?
இன்விடேஷன் இல்ல சார், ரொம்ப முக்கியமா சந்தியாவை பார்க்கணும்.
அதெல்லாம் யாரையும் பார்க்க முடியாது.
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? நான் அங்க பேசிக்கிறேன்.
போகடா சொல்றேன்ல. என்ன போற?
உபந்தமேம. ஓம் அக்னியே ஸ்வாஹா அக்னி துவமேம பிரம்மணே ஸ்வாஹா பிரம்மம் துவமேம உபனிஷதே ஸ்வாஹா.
சார், முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, தாலி கட்ட போறாங்க.
இவனை தூக்கி வெளியே போடுங்க. வாங்க.
கட்டி மேளம் கட்டி மேளம். சர்வமங்கள மாங்கல்யே
1000 பேருக்கு முன்னாடி ஏந்திரிச்சு வந்துட்டியே, இதுக்கு என்னடி அர்த்தம்?
இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம்.
ஏன் இஷ்டம் இல்ல?
ஏனா IAS படிச்சிருக்கிற ஏன் ஸ்டேட்டஸ் எங்க? ஆஃப்டர் ஆல் BSc படிச்சிருக்கிற ஓ ஸ்டேட்டஸ் எங்க?
ஏமா ஸ்டேட்டஸ் பார்க்க இதுவா நேரம்? உங்க கௌரவ பிரச்சனையில அனாவசியமா கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க.
அதெல்லாம் பார்க்க முடியாதுங்க. ஒரு விளக்கு எரியணும்னா ஒரு தீக்குச்சி அணையத்தான் வேணும். தீக்குச்சி அணையதேன்னு அனுதாபப்பட்டா அப்புறம் ஆயுசுக்கும் இருட்டுல தான் நிக்கணும்.
கல்யாணத்துக்கு இஷ்டம் இல்லைன்னா அப்புறம் எதுக்குடி சம்மதிச்ச?
எதுக்கா? அன்னைக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா சம்மதிச்சு நிச்சயதார்த்தமும் பண்ணிட்டு சொத்து போன உடனே தூக்கி எறிஞ்சியே, அதுக்கு ஒரு பாடம் சொல்லத்தா. டெல்லியில வச்சு உன் பேச்ச கேட்டு நான் ஏமாந்ததா நீ நினைச்ச. ஆனா ஏமாந்தது நான் இல்ல, நீ. கலெக்டர் பொண்டாட்டியானா நிறைய காரியம் சாதிக்கலான்னு நீ கல்யாண பத்திரிக்கை அடிச்ச. ஆனா இந்த கல்யாணமே ஒரு நாடகம் தான்னு நான் ஏற்கனவே விஸ்வத்துக்கு லெட்டர் எழுதிட்டேன். நான் நினைச்ச உன்னை எப்படி வேணும்னாலும் பழி வாங்கி இருந்திருக்கலாம். அது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். நீ எப்படி எங்க அப்பாவை 4 பேருக்கு முன்னால அவமானப்படுத்தினியோ அதே மாதிரி ஊருக்கு முன்னால உன்னை அவமானப்படுத்தணும்னு தான் தாலி கட்ட போற நேரத்துல உன்னை தூக்கி எறிஞ்ச.
ரொம்ப சந்தோஷப்படாதடி. இப்ப இந்த கல்யாணம் நின்னு போச்சே, இனிமே உன்னை எவன்டி கட்டிக்குவான்?
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா தாலி கட்ட போற நேரத்துல இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, இவரை கல்யாணம் பண்ணிக்கிறத விட காலம் பூரா கன்னியாவே இருப்பேன்னு கல்யாண பொண்ணு சொன்னதா நாளைக்கு பத்திரிகையில கொட்டை எழுத்துல செய்தி வருமே. அப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வெளியில வருவேன்? யார் முகத்துல முழிப்ப? எந்த பைத்தியக்கார பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிக்குவா? எங்க உன் அந்தஸ்தை வச்சு இப்ப நடந்தது நடக்கவே இல்லைன்னு பண்ணிட்டு பாக்கலாம். இப்ப தெரியுதா, அந்தஸ்துங்கிறது வீட்டுக்கு வெளியில மாட்டி இருக்கிற நேம் போர்டு மாதிரி. அது அடையாளத்துக்கு தானே தவிர அவசியத்துக்கு இல்ல. அந்தஸ்தை காரணம் காட்டி எத்தனை காதல் அழிஞ்சு போயிருக்கு, எத்தனை பேர் காதல் தோல்வினால தற்கொலை பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிக்காமலேயே நடப்பணமாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? இனிமே எங்களை மாதிரி ஏமாறுறவங்களுக்கும் உன்ன மாதிரி ஏமாத்துறவங்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கட்டும்.
நல்லாரு நல்லாரு. Wish you all the best.